நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சிலந்தகுடி மஞ்சுவிரட்டுக்கு வந்து நம்ம கோவில் மாடை கிளப்பிட்டு இருக்காங்க. தம்பி, இன்னைக்கு நீ லீவா? ஸ்கூல் லீவ் போட்டியா? ஏன்? எதுக்கு?
மஞ்சள்
நல்லா இருக்கு.
புது விஷயத்தை எடுத்தாங்க.
இதுல வை, இதுல வை, இதுல வைடா சென்டர்ல. கொடியா இதுல வச்சிரும்.
மதிதா மதிதா மதிதா.
இதுல வைடா.
ஏய் நிக்கிறேன்.
அப்படியே பிடிச்சிக்க, சென்டர்ல சென்டர்ல பிடி. ஆ.
மாடு சுற்றிங்கடா இருக்கேன்.
உள்ள இருக்கானே.
எங்கிட்டு?
இந்தா.
அம்பலத்தையா? அது நம்ம தம்பி வந்து மாடு கிளப்பிட்டு இருக்கேன். நித்யா, இங்கே என்னன்ற? தம்பி அவர்களை கால் பண்ணி எடுக்கவே இல்லை. ஃபோன் எங்கே இருக்கு உங்ககிட்ட? ஃபோனு என்னடா மாலை கட்டலையா? சாக்லேட் மாலை ஏன் பயமா? ஆ,
அமௌண்ட்.
என்னடா ஒன்றெல்லாம் அமௌண்டாடா? ஒரு 200 ரூவா செலவாங்க. அம்பலமா? அது என்னடா அது?
அந்த சைடு பேர் போட்டு.
ரெண்டு மாடு வச்சுருந்தானே. ஓ, அம்பலம் தானா? இதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன எப்படி போட்டிருக்கேன் ஆட்டெலாம்?
அதுக்கு ஏன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆக்கி இருக்கேன்.
அதுக்காக ஆறு நீட்டாக சொல்லிட்டு இருந்தான்டா.
ஜோடிக்க ஆரம்பிக்கிற மாடை.
கண்டுபிடிச்சிட்டியா? இதான் தம்பியோட நம்பரு, பார்த்துக்கிறங்க. கால் பண்ணி யார் வேணாலும் திட்டலாம். சத்தி, இன்னைக்கு என்ன மாடு அவுக்குறதானே? அண்ணா, நீ வர்றேன். உனக்காகவே இன்னைக்கு நான் வந்துட்டு வரேன்டா.
வீடியோ வீடியோ ராசா, வீடியோ எடுக்கணும் ராசா.
வந்துட்டு மாடையா?
இல்லை, எடிட் பண்ணணும் மாட்டை. இங்கேருந்து ஜோடிக்கிறது, குளிச்சு போகிறது, சாமி கும்பிட்றது.
அதுதானே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா. சரி, நான் கோயில் மாட்டுக்கு போகிறேன். அங்கே ஜோடிச்சிருக்கலாம்ல. டேய், சாக்லேட் மாலை கட்டியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்டா ஃபஸ்ட்டு மாதிரி. ஏன்டா அப்படி பண்ணுற?
பைக்கில் இருந்த.
பிறந்த பிறந்த நாளுக்கு தான் சாக்லேட் மாலை கட்டுவேன்.
பைக்கில் நடந்து வந்தேன். யாருக்கு? இவனுக்கு பிறந்த நாள் என்னைக்கு? எப்போ பிறந்த நாள்?
அதான் முடிஞ்சுச்சு.
கீழே தெரு வந்து நீ கேக் வெட்டினானே.
ஏன்டா அதான்டா சொல்லவே இல்லை. என்ன ஃபஸ்ட்லாம் கம்முன்னு இருக்கு, பண்ண ஒரு மாதிரி அனத்துது. மாடு மாடு வளர்ந்துருச்சுல. அது ஒரு மாடு, இது ஒரு மாடு. சரி, நான் ஆரம்பத்தில் போகிறேன்டா.
ஏய், நான் போய் வீட்டுக்கு போய் கிளம்பிட்டு வரணும்டா.
கிளம்பலாம் கிளம்பலாம் பையா.
குளிப்பாட்டினியா அந்த மாட்டை?
டேய் அலாட் ஆறுமுகம், சீக்கிரம் கிளம்புடா.
கேப்பு தூம்பு கட்டலையா?
இந்த கட்டிருக்கீல?
எங்க?
இல்ல
துண்டு மூணு துண்டு கட்டிருக்கேன்.
ஆறு உங்ககிட்ட எந்த மாடுனாலும் ரொம்ப குட்டியுண்டாடா தெரியுது. கொம்பா அவனை ஒரு போடு போடு.
அண்ணே எங்களை ரெண்டு ஃபோட்டோ 5 ரூபா
சில்லற காசு எவ்வளோ வச்சுக்க?
இல்லைடா
ஒரு 2 ரூபா 1 ரூபா.
5 ரூபா.
இல்லைடா, காணிக்க வைக்கவா? யாரு எங்கிட்டு?
ஏய் காசு இல்லடா. 5 ரூபா காணும்டா, 5 ரூபா காணும்டா.
வைக்க சாமி கும்பிட்டு பிடிங்கடா.
சரி சரி.
கும்பிட்டு.
அவன் என்னடா என்ன ஜோடிக்காம இருக்கேன்? ஒன்றா கொண்டு போறீங்களா என்ன?
நான் முதல் புரிஞ்சு பாருங்க.
ஆனால் நாங்கள் போய் எல்லாம் எல்லாம் எப்படி வாங்கணும்னு பயம் இல்லைண்ணே எங்களுக்கு. போய் கேமத்து மாடு எங்கள் மாடு அண்ணே எங்களுக்கு ஃபோட்டோ அண்ணே மாடு பிடிக்கிறதெல்லாம் என்ன இப்படிலாம் பண்ணுற? அங்கெல்லாம் என்ன எங்களை பார்த்தா தெரியலையா?
நாங்கள் கிளம்பிட்டோம்.
வா இவரே என் நம்பி. அண்ணே சொல்லிருந்தேன், இதே என் நம்பி.
வலிக்கு விழுந்தா மாப்பிள வாய்ஸ் கேட்குது. வருதா எங்கள் தம்பி?
ஆமாம் ஆ ஆ ஃபோட்டோ
ஃபோட்டோ எடுக்கவா? அப்படின்னு இல்லை.
ஏய் நான்
எடுக்கண்ணே.
Okay bro,
ஆ
array வர சாமி கும்பிட வரோம்.
என்ன சாமி கும்பிட்றதெல்லாம் வீடியோ பண்ணேன்.
போட்டுருவோம் போட்டுருவோம். நான் பையன் வந்து இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா சிமெண்ட் எடுத்து பூசிக்கிட்டு இருக்கேன், மண்ணு இல்லையா?
90 இல்லைன்னா
இதே நம்ம 90.
பாய், ஸ்கூல் போயிட்டுருக்கியா? பாய்.
ஏய் நான் காலையில்
சிலந்தகுடி மஞ்சட்டில் அவங்கள பார்த்தீங்கன்னா பாருங்க. எங்க நம்ம டேய் தம்பி, நீ உண்மையில ஸ்கூல் போகலையா? ஏன் வந்துட்டு தானே? இப்போ சகானு?
அக்காவோட உட்காந்து
சரி சரி. ஆமாம்,
நின்றா பசுமாடு போய்கிட்டு இருந்தா.
பஸ் கிளம்பிட்டானா?
பசுமாடு
பசுமாடு கேங்.
இப்படியே வரியா? நான் கிளம்பிட்டான்.
எங்கடா கட்டி போட்டிருப்பீங்க? நான் வரேன்டா.
சரிண்ணே போண்டிண்ணே எனக்கு.
யாரு இல்லை செருப்பு நான் போட்டு
ஓகே கண்டிப்பாக.
உள்ள போ உள்ள போ. நடா முன்ன நடா.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள போய் கூட வந்துட்டு இருக்கீங்க காலையில்? இந்த இதான்
வா.
அந்த ரோக்கு நம்ம ஒரு ரோக்கு தானா?
என்னடா இது போட போறீங்களா?
என்னது?
என்ன அந்த பெட்டி ஏற்றலையாடா?
ம்.
அண்ணே ஐயோ, அப்பா.
ஏய் மயன், மயன் பேர் என்னடா? ஏய் யோகேஷ், அதை பிடிச்சிக்கடா.
ஆ புரியுதா அப்பா? அது ஜோடிக்கிற
வீட்டுக்கு போய் நான் கிளம்பி வரணும்டா.
அவனையும் கூட்டு போங்கடா. அவன் ஒரு ஆள் வருவேன்லடா.
கும்பிடு. மொத்தம் மேஞ்சதில் போதுங்க.
மூத்திரம் வந்து கொண்டு
முட்டையே போடு, முட்டிக்கால.
முட்டையே போடு, முட்டையே போடு, முட்டை முட்டை.
நீர் விட்டுட்டானே.
மாடு ஜோடி போகுது.
ஆறு
ஆ,
அந்த மாடு
அது லேட்டாக போச்சு தானே பார்த்தா வந்து சோதிக்கிறேன்.
நான்
ஏய், எவ்வளோ ஃபோன் எழுதிட்டு வச்சிருக்கியா?
நான் தான் வச்சுக்கேன்.
ப்ரோ, நான் வருவேன் ப்ரோ. எனக்கு போக முடியும் ப்ரோ. நீங்கள்
சரிண்ணா.
ஏய், நம்பருக்கு நெட்டு போட்டு 200 காசு தரேன்.
உன் நம்பருக்கா?
ஆ.
சரி, 200 ரூபாய்க்கு தானே? Okay okay. ஏய் போடா, போயிட்டு போ அடிக்கிறேன், எடுங்க. ஓகே. ஆனால் லேட் ஆகுமாடா? அவன் பிடிச்சி போயிட்டான்டா.
இந்த அந்த மாடு இப்போதான் கிளம்பிட்டு இருக்கு.
ஏய் சத்தி, என்னடா லேட் ஆகுமா என்ன? அவன் பிடிச்சி போயிட்டு இருக்காங்க.
அவன் வீட்டில் போய் கட்டி போட்டு விருது கட்டி தான் கொண்டு வருவானோ.
இவன் மாட்டு கிளப்புனா 2 மணி நேரம் ஆக்கிடுவேன், வந்துட்டே முடிஞ்சு போயிரும் பாரு.
சவுண்டு பாண்டா வந்துடும்.
சரி ஓகே, பார்க்கலாம். வந்துட்டுலாம் இந்த சந்தனம் பண்ண எடுத்துக்குவா. ஈர சந்தனமா என்ன?
அழியாத சந்தனம்.
முடிஞ்சு, அது முடிஞ்சு. 10 எனக்கே பத்தலை.
இல்லை எதுக்கு ஹார்ட் ஹீட்டில் இப்படி போட்டுட்டு இருக்க நீ கொடூரமா?
நான் எல்லா வேலையும் முடியும்.
விளையாட்டு மாடல.
ஓகே, இங்கிட்ட ஓகே, கரெக்ட் கரெக்டாக கறந்தாச்சு.
விளையாட்டு மாடா? சாக்லேட்டு மாலை கட்டியிருந்தேன்னா ஒரு நேம் ஆக்கியிருக்கலாம் போன வாட்டி மாதிரி. ஆ
ஓகே, இங்கிட்ட ஓகே.
என்னடா நாலு சாக்லேட்டை வாங்கி கம்மை வச்சு ஒட்டிட்டு போகும்டா படக்கு படக்குன்னு.
சரி ஓகே, பாய், பார்க்கலாம்.